தற்போது தமிழ் பல்கலைக்கழகத்தின் ஆட்சிக்குழு உறுப்பினராகவும் இருக்கக்கூடிய நண்பர் டாக்டர் வாமு சே முத்துராமலிங்க ஆண்டவர் அவர்களே, வரவேற்புரை ஆற்றிய திருவடி பாண்டியன் அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கும் கவிஞர் தெய்வ கணபதி அவர்களே, கவியரங்கத்தை ஒருங்கிணைத்து நடத்திய கவிச்சிங்கம் ஐயா திருநாவுக்கரசர் அவர்களே, நிகழ்ச்சியை மிக அழகாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் தியாகராய நகரில் உள்ள ராமகிருஷ்ணா மிஷன் சாரதா வித்யாலயா அரசு உதவி பெறும் மேல்நிலை பள்ளியின் முதுநிலை தமிழாசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கும் கவிஞர் இல சாந்தா அவர்களே, இந்த கவியரங்கத்தில் கவிதைகள் படைத்த கவிஞர்களே, தமிழ் அறிஞர்களே, உங்கள் அனைவருக்கும் உலக தாய்மொழி நாள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் உலக தாய்மொழியை கொண்டாடுவது பற்றி கருத்துக்களை எடுத்துரைத்தார்கள். தமிழ் காக்க இந்தி போர் நடைபெற்ற நாளைத்தான் அறிவித்திருக்க வேண்டும் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியது என்றாலும், அந்த மொழி போராட்டத்தால் மேற்கு வங்கத்திற்கும் கிழக்கு வங்கத்திற்கும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தாலும் மேற்கு வங்கம் இந்திய ஒன்றியத்தில் இருக்கிறது. பாகிஸ்தான் என்ற நாட்டிலிருந்து மொழி போராட்டத்தை அடிப்படையாக கொண்டு பிரிந்து வந்து தனி நாடாக இருக்கிற காரணத்தினால் 21ஆம் தேதியை ஏற்றுக்கொண்டார்கள். அதைத்தான் அருகோ அவர்கள் சொன்னார்கள். நாம் தனி நாடாக இருந்திருந்தால் நம்முடைய போராட்டங்கள் உலகத்திற்கு எட்டி இருக்கும். இணைந்த மாநிலமாக இருந்த காரணத்தினால் தமிழ் மொழி போராட்ட நாளை உலக தாய்மொழி நாளாக அவர்கள் அறிவிக்கவில்லை. ஏனென்றால் தமிழ்நாடு ஒரு நாடு இல்லை.
இதைத்தான் ஆனந்தன் அவர்கள் ஓடி வந்து ஒரு சிட்டு கொடுத்தார். நாம் தமிழர் இயக்கம், நாம் தமிழர் கட்சி ரெண்டும் வேறு வேறு என்பதை தெரிவித்து விடுங்கள், பலருக்கு தெரியாது என்று. அவருடைய அந்த எண்ணத்தை உண்மையிலேயே வாழ்த்துகிறேன். மிக இளைஞராக இருந்தாலும் நாம் தமிழர் என்ற பெயரில் ஒரு கட்சி எவ்வாறெல்லாம் நடக்கக்கூடாதோ அப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. யாரோடெல்லாம் பேச்சுவார்த்தை வைத்துக் கொள்ளக்கூடாதோ அவர்கள் எல்லோரிடமும் பேச்சுவார்த்தை வைத்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய தமிழ் சமூகம் அதை அறிந்து கொள்ளக்கூடாது. எனவே 1942இல் சீபா ஆதித்தனார் தொடங்கிய நாம் தமிழர் இயக்கத்தின் முன்னாள் செயல் வீரர் அவர் வாலாசா வல்லவன் கன்னியாகுமரியில ஒருவர் என்று 3-4 பேர் எப்போதும் இருப்பார்கள். சீபா ஆதித்தனார் அவர்கள் கபடி விளையாட்டை தமிழன் விளையாட்டு என்று அறிவித்தார். நாம் தமிழர் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் நீல சீருடை அணிய வேண்டும் என்று ஓர் அரசியல் கட்சிக்கு சீருடை வழங்கியவர் சீபா ஆதித்தனார். இப்போது நாம் சேது கால்வாய் திட்டம் என்று கூறிக்கொண்டிருக்கிறோம். அந்த சேது கால்வாய் திட்டத்தை தமிழன் கால்வாய் திட்டம் என்று அறிமுகப்படுத்தியவர் சீபா ஆதித்தனார் அவர்கள். சீபா ஆதித்தனாரை பற்றி இன்னும் ஒரு நிமிடம் நாம் சொல்ல வேண்டும். அவர் இங்கிலாந்திற்கு சென்று பாரிஸ்டர் பட்டம் பெற்றவர். இங்கிலாந்திற்கு சென்று பாரிஸ்டர் பட்டம் பெற்ற ஒருவர் தன்னுடைய பெயருக்கு முன்னால் SP என்று போடக்கூடிய தலைப்பு எழுத்தை சி பா என்று போட்டார் என்றால் அதுதான் பெருமை, அதுதான் தமிழ் இனத்தின் தன் மானம் என்பதை உணர வேண்டும் நாம்.
இப்ப என்ன தினத்தந்தி பண்ணுது என்று கேட்பார்கள். அந்த தினத்தந்தி நாளிதழ் எப்போது பொன்விழா கண்டதோ அந்த பொன்விழா வேளையில் பொன்விழா ஆண்டு என்று அந்த கலங்கரை விளக்கத்தின் கீழே போட்டார்கள். கலங்கரை விளக்கம்னா சென்னை கலங்கரை விளக்கம் அல்ல, தினத்தந்தியின் அடையாள முத்திரை கலங்கரை விளக்கம். நாலா பக்கத்திலும் ஒளி பாய்ச்சி நம்முடைய கண்ணுக்கு விளக்குகிறது கலங்கரை விளக்கம். அதை போல தினத்தந்தியின் செய்தியாளர்கள் நாலா பக்கமும் சென்று செய்திகளை திரட்டி தந்து உங்கள் வீட்டிற்குள் தருவார்கள். எனவே கலங்கரை விளக்கத்தை நான் அடையாளப்படுத்தினேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். 50ஆம் ஆண்டு விழாவில் பொன்விழா ஆண்டு என்று போட்டார்கள். அப்போது அந்த பத்திரிகையின் ஆசிரியர் பொறுப்பை ஏற்றிருந்தவர் சீபா ஆதித்தனாரின் மகன் சிவந்தி ஆதித்தன். அவரிடம் தமிழறிஞர்கள் போய் கோரிக்கை வைத்தார்கள், தமிழ் வெல்க என்று நீங்கள் போட வேண்டும், பொன்விழா ஆண்டு முடிய போகிறது, பொன்விழா ஆண்டிற்கு பிறகு தமிழ் வெல்க என்று போட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இப்போதும் வெல்க தமிழ் என்ற முத்திரை வாசகத்துடன் தான் அந்த தினத்தந்தி நாளிதழ் வெளிவந்து கொண்டிருக்கிறது. தினமணியை போன்ற நாளிதழ்கள் தமிழுக்கு முதன்மை கொடுப்பதைப் போல கொடுப்பார்கள். இன்னும் சில நாளிதழ்கள் தமிழுக்கு முதன்மை கொடுப்பதைப் போல கொடுப்பார்கள். ஆனால் தமிழ் இன செய்திகளை புறக்கணிப்பார்கள். தமிழ் இலக்கிய செய்திகளுக்கு தினத்தந்தியில் பெரிய அளவிற்கு இடம் இருக்காது. ஆனால் தமிழ் இன செய்திகளை முதல் பக்கத்தில் போடக்கூடிய நாளிதழ் தினத்தந்தி என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அது இலங்கை தமிழர் பிரச்சனையாக இருந்தாலும், இந்தி எதிர்ப்பு போராக இருந்தாலும், அதனுடைய தலைப்புச் செய்தியாக போடக்கூடிய பத்திரிகை தினத்தந்தி. இன்னும் ஒரு நுணுக்கத்தை சொல்லுகிறேன்.
எல்லா பத்திரிகைகளும் தேசிய செய்தியை முதல் பக்கத்தின் தலைப்பு செய்தியாக போடுவார்கள். ஆனால் தினத்தந்தி எப்போதும் தலைப்பு செய்தியாக தமிழ்நாட்டின் முக்கிய செய்தியைத்தான் போடும். அந்த அளவிற்கு தமிழ்நாட்டு செய்திக்கு முதன்மை கொடுக்கக்கூடியது தினத்தந்தி. சரி விடுங்க, பொள்ளாச்சி சண்முகானந்தம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, இவர் திருக்குறள் பேசுகிறாரா தினத்தந்தியை பற்றி பேசுகிறாரா என்று. அவர் கேட்ட காரணத்தினால் சீபா ஆதித்தனாரை பற்றி பேசுவதை நிறுத்திவிட்டு, தினத்தந்தியை பற்றி பேசுவதை நிறுத்திவிட்டு, தாங்கள் வெகுளாமல் இருப்பதற்காக வெகுளாமை என்ற அதிகாரத்தை தொடங்குகிறேன்.
நீங்க பேசுற செய்தியே முக்கியமான செய்தி தான், தேவையான செய்தி.
அடக்கம் உடைமை என்றார், நன்றி அறிதல் என்றார், வாய்மை என்றார். ஆனால் இதை மட்டும் வெகுளாமை என்று எதிர்மறையில் வைத்திருக்கிறார். ஏன்னா உடன்பாட்டு முறையில் வெகுளியை பற்றி சொல்ல முடியாது, கோபப்படாதே என்று சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. உணர்வு வர வேண்டும், அது சீற்றமாக கூடாது. கண்ணியமிக்க நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர், நான் இருக்கும் வரை, திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்கும் வரை தமிழ்நாட்டில் தேசிய கல்விக் கொள்கை வரவே வராது என்று சொல்லி இருக்கிறார் என்றால் அவர் சீற்றத்தில் சொல்லவில்லை, வெகுளியில் சொல்லவில்லை, உணர்வு நிலையில் சொல்லி இருக்கிறார், அறிவு நிலையில் சொல்லி இருக்கிறார். வரி கொடுக்க மாட்டோம் என்று சொல்லுவதற்கு ஒரு நொடி போதும். கலைஞர் முதல்வராக இருந்தால் கூட இப்படி பேசியிருக்க மாட்டார். அவருக்கு இலக்கிய உணர்வு உண்டு, இன உணர்வு உண்டு. என்றாலும் இவ்வளவு தீவிர தன்மை அவரிடம் கிடையாது. உடனே எல்லாரும் பேசுறாங்க, எங்க வரியெல்லாம் அங்க போகுது, எங்களுக்கு வரவே இல்லை என்று சொல்லி கொண்டிருந்தாரே, பூனைக்குட்டி வெளியே வந்துடுச்சு பாத்தியா உண்மை வெளிப்பட்டு விட்டது பார்த்தாயா என்று கேட்டார்கள். அவர் சொல்லவில்லை, மற்றவர்கள் சொன்னார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடி அனைத்திலும் தமிழ்நாட்டு காவல்துறையின் பாதுகாப்பை நிறுத்தி எந்த சுங்கச்சாவடியிலும் வரி வசூலிக்க மாட்டோம் என்று சொன்னால் பல்லாயிரம் கோடி இழப்பை அந்த மத்திய அரசு சந்திக்கும் என்று அறிவுபூர்வமாக மற்றவர்களை சொல்ல வைத்தவர் இன்றைய முதல்வர். அவர் வெகுளவில்லை, எடுத்துக்காட்டுக்குத்தான் சொல்றேன். அவர் கோபப்படவில்லை. அறிவுபூர்வமாக பேராசிரியருக்கு ஒன்றை சொல்ல வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள சிபிஎஸ்இ பள்ளிகளில் பலர் தமிழை ஒரு பாடமாக எடுத்து படிக்க முடியாது, அவர்கள் படிக்கவில்லை. தமிழ்நாட்டில் உள்ள சிபிஎஸ்இ பள்ளிகளில் தமிழ் மொழியை படிக்காமல் ஒருவர் பள்ளி இறுதி தேர்வை எழுதி வெற்றி பெற முடியும். இந்த ஆண்டு ஒரு அரசாணை போடப்பட்டிருக்கிறது, அது செயல்முறைக்கும் வந்துவிட்டது. சிபிஎஸ்இ பள்ளிகளிலும் தமிழை படிக்காமல் ஒருவர் பட்டம் பெற முடியாது, சான்றிதழ் பெற முடியாது. தேர்வு நடத்தியாகிவிட்டது. தேர்வை இணைய வழியில் நடத்தியது தமிழ் இணைய கல்விக் கழகம். அதற்கான ஏற்பாடுகளை முன்னாள் பேராசிரியர் ஒருவர் அங்கிருந்து செய்தார். வினாத்தாள் தயாரித்தல் உட்பட அனைத்தையும் தமிழ் பேராசிரியர், முன்னாள் பேராசிரியர் ஒருவர் அங்கிருந்து செய்தார். எனவே தமிழ் படிக்காமல் தமிழ்நாட்டில் எந்த பள்ளிக்கூடத்தை சேர்ந்தவர்களும் பள்ளி இறுதி சான்றிதழ் பெற முடியாது என்று ஆணையிட்டது தமிழ்நாடு அரசு. அதை நடைமுறைக்கும் கொண்டு வந்தாகிவிட்டது. கல்லூரிகளில் தமிழ் படிக்காமல் ஒருவர் பட்டம் பெற முடியாது என்பதை இதற்கு முன்னால் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் இருந்த போதே கொண்டு வந்து விட்டது. அது பேராசிரியருக்கு நன்றாக தெரியும்.
அந்த பேராசிரியர் ஐயா தான். அதுவும் தெரியும்.
அடிப்படை தமிழ், சிறப்பு தமிழ் என்று இரண்டு நிலைகளை வைத்து 10ஆம் வகுப்பு வரை தமிழ் படித்துவிட்டு அதற்கு பிறகு தமிழ் படிக்காமல் பிளஸ் டூவில் பிரெஞ்சு எடுத்துவிட்டு அல்லது சமஸ்கிருதம் எடுத்துவிட்டு கலை அறிவியல் கல்லூரிக்கு வந்தால் அவர்கள் கட்டாயம் சிறப்பு தமிழ் என்ற பாடத்தில் தேர்ச்சி பெற்றால் மட்டும்தான் பட்டம் என்று கொண்டு வந்ததும் இந்த தமிழ்நாடு அரசு. பள்ளியில் தமிழே படிக்கவில்லை என்றால் அடிப்படை தமிழிலும் சான்றிதழ் பெற வேண்டும், சிறப்பு தமிழிலும் சான்றிதழ் பெற வேண்டும் என்று எல்லா கலை அறிவியல் கல்லூரிகளிலும் அடிப்படை தமிழ் என்ற தேர்வையும் சிறப்பு தமிழ் என்ற தேர்வையும் நடத்தி தமிழ் படிக்காமல் தமிழ்நாட்டில் கலை அறிவியல் கல்லூரியில் ஒருவர் கூட பட்டம் பெற முடியாது என்று காட்டியது இந்த அரசு. என்னடா இவர் திமுக காரன் போல பேசுறாரு? அப்படி அல்ல, எனக்கு உண்மையிலேயே எந்த கட்சி சார்பும் கிடையாது. தமிழுக்காக செய்ததை சொல்லி காட்ட வேண்டிய தேவை எனக்கு இருக்கிறது. இப்போது ஒரு கேள்வி நம் முன்னால் இருக்கிறது. கேந்திரிய வித்யாலயா பள்ளியில், வித்யாலயானாலே பள்ளி தான், நமக்கு அந்த பொருள் தெரியாது. கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் தமிழ் கற்பிக்கப்படுவது இல்லை. அங்கே படித்து கொண்டு வரக்கூடிய ஒரு மாணவனுக்கு தமிழை கற்பிக்கக்கூடிய உரிமை தமிழ்நாட்டிற்கு கிடையாது, இல்லை. ஆனால் அந்த மாணவன் தமிழ்நாட்டில் உள்ள கலை அறிவியல் கல்லூரியில் சேர்ந்து படித்தால் கட்டாயம் அடிப்படை தமிழ் படித்தே ஆக வேண்டும். இந்த திட்டத்தை அன்று கொண்டு வந்தவர் கலைஞர். சிபிஎஸ்இ பள்ளிகளில் தமிழ் கட்டாயம் என்ற திட்டத்தை இன்று கொண்டு வந்தவர் ஸ்டாலின். எனவே எதிர்காலத்தில் தமிழ்மொழி இந்திய அளவில் ஏற்றம் பெறக்கூடிய மொழியாக மாறும் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். எனக்கு சொந்த ஊர் கன்னியாகுமரி. இருந்துட்டு போட்டோம், யார் கேட்டா என்று நீங்கள் கேட்பீர்கள். கன்னியாகுமரி இப்போது தமிழனுக்கு எல்லையாக இருக்கிறது, இந்திய ஒன்றியத்திற்கும் எல்லையாக இருக்கிறது. கடலுக்குள்ளே விவேகானந்தர் என்ற மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த மிகச்சிறந்த மெய்யியல் அறிஞருக்கு,
ஆனால் தமிழை புறக்கணித்தவர்.
பிலாசபர்.
அவருக்கு அவருக்கு கடலுக்குள்ளே ஒரு சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது, அது நினைவிடம் என்றும் சொல்லப்படுகிறது.
தமிழுக்கு நன்றி கூறாதவர்.
அப்படி என்றால் மேற்கு வங்கத்தை சேர்ந்தவருக்கு கன்னியாகுமரி கடலில் நினைவிடம் இருக்கிறது. கடற்கரையில் குஜராத்தியை சேர்ந்தவருக்கு, குஜராத்தியை தாய்மொழியாக கொண்டவருக்கு நினைவு மண்டபம் இருக்கிறது. தமிழனுக்கு இடமில்லையா என்று நாமெல்லாம் தவித்துக் கொண்டிருந்தோம். கிபி 2000ஆம் ஆண்டில் கடல் நடுவே ஆசியாவிலேயே மிக உயரமான சிலையாக திருவள்ளுவர் சிலையை 133 அடியில் நிறுவி, இது தமிழனின் தாயகம், குமரி கண்டத்தின் எச்ச மிச்சம் என்று நாட்டியவர்கள் இவர்கள். அப்படி என்றால் கடற்கரைக்கு தமிழனுடைய நினைவு சின்னம் வேண்டாமா? கடலுக்குள் வந்தாகிவிட்டது, கடற்கரையில் வேண்டாமா? அந்த பக்கத்தில் காந்தி மண்டபம் என்றால் இந்த பக்கத்தில் பெருந்தலைவர் காமராஜர் மண்டபத்தை நிலைநாட்டியதும் இந்த அரசு. கன்னியாகுமரி என்ற உலக சுற்றுலா மையத்திற்கு வருபவர்கள் திருவள்ளுவர் சிலையை கண்ணாடி பாலத்தின் வழியாக போய் பார்க்காமல் வர முடியாது. மத்திய அரசுக்கு சொந்தமானது கடல். அந்த கடலில் கண்ணாடி பாலத்தை இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் கிடையாது, தமிழ்நாட்டில் உருவாக்கி தந்தார்கள். 25ஆம் ஆண்டு நிறைவை ஒட்டி திருவள்ளுவர் சிலையை நிறுவி 25ஆம் ஆண்டு நிறைவை ஒட்டி இந்தியாவில் முதன் முதலாக கடலுக்குள் கண்ணாடி பாலம், அதுவும் தமிழ் மொழியை உலகெல்லாம் கொண்டு சென்ற திருவள்ளுவர் சிலையை பார்க்க செல்வதற்கு. எனவே நாம் நினைப்பதைப் போல தமிழ் மொழியும் தமிழ் இனமும் வீழாது என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று இந்த உலக தாய்மொழி நாளில் நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்றும் இந்தியாவிற்கு வெளியே ஆட்சி மொழி என்ற நிலையில் 2 நாடுகளில் தமிழ் மொழி மட்டும்தான் இருக்கிறது. ஹிந்தி இல்லை, சமஸ்கிருதம் இல்லை. நீங்கள் எவ்வளவு வேண்டுமென்றாலும் தலைக்கு மேல் தூக்கி வைத்து கொண்டாடுங்கள் இந்தியையும் சமஸ்கிருதத்தையும். எவ்வளவு கோடி வேண்டுமென்றாலும் கொண்டு போய் கொட்டுங்கள், அவையெல்லாம் விழலுக்கு இறைத்த நீர் என்று நான் சொல்லுகிறேன்.
வெறும் 2 கோடி, 3 கோடி, 4 கோடி என்றுதான் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்திற்கு நீங்கள் வழங்குகிறீர்கள். அந்த பணத்தையும் நீங்கள் சரியான ஆய்வு பாதைக்கு, தமிழ் ஆய்வு பாதைக்கு செலுத்தாமல், மகரிஷி அகத்தியர் என்று கூட அல்ல, அகஸ்தியர் ஆய்வுக்கு என்று நீங்கள் செலுத்துகிறீர்கள். இவையெல்லாம் விழலுக்கு இறைத்த நீராகத்தான் இருக்கும். தமிழ் மொழியின் வளர்ச்சியை, வீச்சை, தமிழ் மொழியின் முதன்மையை எவராலும் மறைக்க முடியாது என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதை ஒட்டி ஒரே ஒரு திருக்குறள் 2 நிமிடத்தில் முடித்துவிடு. சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி. யாருக்கிட்ட சினம் இருக்கிறதோ அவரை கொல்லும். தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க, ஏன்னா அவர் அது கொல்லும். தன்னை தான் காக்கின் சினம் காக்க. சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி, இனம் என்னும் சுற்றத்தார் ஏம புனையை சுடும். இதுல என்ன மொழி காப்பு இருக்கிறது என்று நீங்கள் கேட்கலாம். இந்த திருக்குறள்ல சினம் வேண்டாம்னு சொல்றாரு, இங்க என்ன மொழி காப்பு இருக்கிறது என்றால், இனம் என்னும் ஏம புனையை சுடும். புனைன்னா தெப்பம். ஆற்றை கடலை கடப்பதற்கு நாம் கட்டுவது, அப்படி கட்டி விளையாடுறது தான் தெப்ப திருவிழா. இந்த தெப்ப திருவிழா நடக்குத, தேர் திருவிழா நடக்குத, இதெல்லாமே ஒரு வகையான கலை பயிற்சி, அவ்வளவுதான். இந்த தெப்ப திருவிழாவை நடத்துவது சாமியை அதுல தூக்கி வச்சு அந்த தெப்பக்குளம் முழுக்க இழுத்து வந்து காட்டுறது சாமியை காட்டுறதுக்காக இல்லை. இப்படிப்பட்ட கலை நுணுக்கம் 2000 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று எடுத்து காட்டுவதற்காக. சரி, மொழிக்கு வருகிறேன். ஏமம் என்றால் பாதுகாப்பு. ஏமம் என்றால் பாதுகாப்பு. சரி, இதுக்கு என்ன இருந்துட்டு போட்டுமே, ஏமம்னா பாதுகாப்பு. பாதுகாப்பாக செல்வதற்கு தெப்பம் கடலிலோ ஆற்றிலோ செல்வதை போல. அப்படி உதவியா இருக்கிறத இந்த கோபம், இந்த சினம் அழித்து விடும். இந்த ஏமம் என்ற சொல்லை, ஏமம் என்ற தமிழ் சொல்லை சமஸ்கிருதத்தில் க்ஷேமம் என்று சொல்லுகிறார்கள்.
ஒரு சமஸ்கிருத பிரியரை பார்த்து கேட்டால், பிராமணர்கள் மட்டும்தான் சமஸ்கிருத பிரியர்னு நினைக்காதீங்க. நிறைய பேருக்கு சமஸ்கிருதத்துக்கு மேல ஒரு தன்மை இருக்கிறது. அது தேவ பாஷை என்று பேசக்கூடிய தமிழர் நிறைய பேர் இருக்கிறார்கள். நான் என்ன சொல்றேன், அது தேவ பாஷையா இருக்கிறது வரைக்கும் எனக்கு பாதுகாப்பு. அந்த தேவ பாஷையை தேவர்களின் வாரிசுகளுக்கு நீங்கள் பள்ளிக்கூடம் போட்டு சொல்லிக் கொடுங்கள், எங்கள் தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு வேண்டாம், நாங்கள் அந்த தேவர்களின் வாரிசு இல்லை, சொல்லிக் கொடுங்கோ. தேவைப்பட்டா நீங்க எல்லாரும் தேவலோகத்துக்கே போங்க, அங்க போய் ஒரு ஸ்கூல் கட்டுங்க, அங்க அந்த தேவ பாஷையை சொல்லிக் கொடுங்க. 30 முக்கோடி அங்க இருக்கிறாங்களாமே, சொல்லிக் கொடுங்க என்று சொல்லலாம். இந்த க்ஷேமம் என்ற சொல் க்ஷேமமா இருக்கிறேன்னா பாதுகாப்பா இருக்கேன்னு பொருள். நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டா க்ஷேமமா இருக்கேன் அப்படின்னா பாதுகாப்பா இருக்கேன் அப்படின்னு பொருள். அந்த க்ஷேமத்துல உள்ள ஷா இருக்கு இல்லையா, அதை எடுத்துருங்க. க்ஷேமம் என்ற சொல்லில் உள்ள ஷா என்ற எழுத்தை எடுத்து விடுங்கள். என்ன இருக்கு? ஷா போனால் ஏமம் இருக்கிறது. நம்முடைய ஏமம் என்ற சொல் அங்கே ஒரு இக்ஷ சேர்க்கப்பட்டு க்ஷேமமாக போகிறது. இதை உணர்ந்து கொண்டால் சமஸ்கிருதத்திற்கும் தாய்மொழி தமிழ் மொழி என்பதை இந்திய தேசியம் உணர்ந்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.
வெகுளாமை என்ற அதிகாரத்திலிருந்து சினம் கொள்ளக்கூடாது, அது தன் இனத்தையும் அழித்துவிடும் என்ற கருத்தை தெரிவித்த ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக.